உயிரோட இருக்கணும் அப்படின்னா சாப்பாடு எப்படி முக்கியமோ அது போல நல்லா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன வேணும்? பைபிள் வசனம். வசனம் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப இன்னைக்குரிய ஒரு வசனத்தை நம்ம இப்ப படிக்க போறோம். யார் யார் காலையில தூங்கி எந்திரிச்சிட்டு பல்லு விளக்குனது? எல்லாரும் விளக்கிட்டீங்களா? ஆரியா? யார் யார் குளிச்சது? இன்னும் யாருமே குளிக்கல. எப்ப குளிப்பீங்க? சாயங்காலம் குளிப்பீங்க. சரிங்களா? எதுக்காக நம்ம குளிக்கிறோம்? உடம்பு சுத்தமா இருக்கணும். எதுக்கு பல்லு விளக்குறோம்? பல்லு முதல் சுத்தமா இருக்கணும். இன்னொன்னு, அப்பதான் நம்ம பக்கத்துல பேசுறவங்க நிப்பாங்க. நீ பல்லு விளக்காம போனீங்கன்னா நிப்பாங்களா யாராவது? பல்லு விளக்காம போனாலும் நிக்க மாட்டாங்க. குளிக்காம போனாலும் என்ன செய்ய முடியாது? நிக்க முடியாது. என்ன செய்யும்? நாத்தமா நாறும். சரியா? அப்ப நம்ம வந்து எப்படி இருக்கணும்? சுத்தமா இருக்கணும். அததான் என்ன செய்வோம்? நம்மளும் விரும்புவோம், நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களும் விரும்புவாங்க. நாம சுத்தமா இருக்கிறதுதான் பக்கத்துல இருக்கிறவங்க விரும்புவாங்க. சரியா? அதே போல ஏசப்பாவும் நம்ம இருதயம் சுத்தமா இருக்கணும்னு என்ன செய்யறாரு? விரும்புறாரு. நம்முடைய உடம்பு மட்டும் சுத்தமா இருந்தா போதுமா? கௌரி, நம்ம உடம்பு மட்டும் சுத்தமா இருந்தா போதுமா? போதுமா? நம்ம இருதயம் சுத்தமா இருக்க வேணாமா? நேத்தெல்லாம் பார்த்தோம், எதெல்லாம் பாவம்னு சொல்லிட்டு பார்த்தோம். அந்த பாவம்னா நம்முடைய இருதயத்துக்குள்ள இருந்துச்சுன்னா இருதயம் எப்படி இருக்குமா? அழுக்கா இருக்குமா? நம்ம உடம்ப குளிச்சு சுத்தம் பண்ணணும், கழுவி சுத்தம் பண்ணணும்னா என்ன போடுவோம்? சோப்பு போடுவோம். யார் யார் என்னென்ன சோப்பு போடுவீங்க? லைபாய், ஹமாம், லக்ஸ், இந்த மாதிரி நிறைய சோப்பு போட்டு என்ன செய்வோம்? நம்ம குளிப்போம். வகை வகையான சோப்புலாம், வாசனை வாசனையான சோப்புலாம் இருக்கு. அதே போல நம்ம பல்லு சுத்தமா இருக்கிறதுக்கு சும்மா வெறும் கையை வச்சு தேய்ப்போமா? இல்ல வெறும் பிரஷ் வச்சு தேய்ப்போமா? என்ன செய்வோம்? ஒரு பல் பொடி இல்லைன்னா ஒரு பேஸ்ட் போட்டு தேய்ப்போம். சரிங்களா? Colgate paste, Pepsodent paste, Dabur red paste, Meswak paste, cobalt பல்பொடி, கோபால் பல்பொடி, இந்த மாதிரி நிறைய இருக்கு. எதுக்காக? நம்ம பல்ல சுத்தம் பண்றதுக்காக. அது போல நம்ம இருதயத்தை சுத்தம் பண்றதுக்காக பைபிள்ல நிறைய வசனங்கள் இருக்கு. எவ்வளவு வசனங்கள் இருக்கு? எவ்வளவு வசனங்கள் இருக்கு? நிறைய வசனங்கள் இருக்கு. நம்ம இன்னைக்கு ஒரே ஒரு வசனத்தை மட்டும் பார்க்க போறோம். யார் யாருக்கு வசனம் சொல்லி தந்தா பிடிக்கும்? மித்ரா பாப்பாவுக்கு கை தட்டுங்க. காலையில எந்திரிச்சோன்னே என்ன செஞ்சாங்க? ஜெபம் பண்ணாங்க. அததான் ஏசப்பா விரும்புவாரு. நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசுறோம், நம்ம அம்மா அப்பாவோட பேசுறோம், நம்ம சொந்தக்காரங்களோட பேசுறோம், நம்ம கூட பிறந்த அண்ணா, அக்கா, தங்கச்சி, தம்பி இவங்களோட எல்லாம் பேசுறோம்.
ஆனா ஏசப்பா கூட நம்ம எப்பதான் பேச முடியும்? ஜெபம் பண்றப்பதான் பேச முடியும். சரியா? அப்ப ஏசப்பா கூட யாரெல்லாம் பேசுறீங்களோ அவங்களெல்லாம் ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? சரி, இப்ப வசனம் பார்க்கலாமா? நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள்.
நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள்.
வசனம் யார் சொன்னா? நீங்க தாக்கா சொன்னீங்க இப்ப அப்படிங்கிறீங்களா? நான் தான் சொன்னேன். ஆனா நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தது யாரு? ஏசப்பா. இது வந்து ஏசப்பாவுடைய வசனம். ஏசப்பா சொல்றாரு, நான் பரிசுத்தமா இருக்கிறேன், அதனால நீங்களும் என்ன செய்யுங்க?
பரிசுத்தமா இருங்க.
பரிசுத்தமா இருங்க. அவரை எப்படி நாமெல்லாம் அவரோட பிள்ளைங்க தானே. இப்ப நம்ம யாராவது இருக்கிறோம், நம்மளை பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? பரவாயில்ல, நீ உன்னைய உங்க அம்மா மாதிரியே இருக்க, நீ உங்க அப்பா மாதிரியே இருக்க, நீ உங்க பாட்டி மாதிரியே இருக்க சொல்றது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா இல்லையா? சரியா? அதே போல நம்ம இருதயத்தை பார்த்து, நம்முடைய பேச்சை பார்த்து, நாம நடந்துக்கிறத பார்த்து ஏசப்பா என்ன சொல்லுவாரு? பரவாயில்ல, என் பிள்ளை என்னைய மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். ஏன்னா ஏசப்பா எப்படி இருக்கிறாரு? பரிசுத்தமா இருக்கிறாரு. ஏசப்பாவோட பிள்ளைங்க நாமளும் எப்படி இருக்கணும்? பரிசுத்தம்.
பரிசுத்தமா இருக்க.
பரிசுத்தம்னா இல்லையா? இருதயத்துல சுத்தமா இருக்கிறது, எந்த ஒரு பாவமும் இல்லாம இருதயத்துல சுத்தமா இருக்கிறதுக்கு பேர் தான் பரிசுத்தம். நம்ம குளிச்சோன்னா என்ன செஞ்சிரும்? அந்த அழுக்கு போயிடும். அப்ப நாமும் சுத்தமா இருப்போம். அதே போல நம்முடைய இருதயத்துல பாவம் இருக்கும். அடுத்து ஒரு கேம் விளையாட போறோம். இது சம்பந்தமா ஒரு கேம் ஒண்ணு விளையாட போறோம். சரியா? இந்த வசனம் எல்லாரும் சொன்னீங்கன்னாதான் உங்களை நானே கேம்ல சேர்த்துக்குவேன், இல்லைன்னா நான் சேர்த்துக்க மாட்டேன். நம்முடைய இருதயத்துல பாவம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாவத்தை எல்லாம் நீக்கி நம்ம பரிசுத்தமா இருக்கணும் அப்படிங்கறதான் ஏசப்பா விரும்புறாரு. வசனம் சொல்லலாமா? நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். ரெடி, 1 2 3. நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள்.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது, என் பக்கத்திலே இரும்.
சத்தமா.
ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது, என் கூடவே இரும்.
இன்னொரு தடவை.
ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது, என் பக்கத்திலே இரும். ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. சங்கீதம் 1. துன்மார்க்கருடைய ஆலோசனையை நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தை போல் இருக்கிறான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கர் அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். சங்கீதம் 23. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லிடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துவார். என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களால் நிலைத்திருப்பேன்.
தோட்டம் நல்ல தோட்டம், மரியாளின் தோட்டம், ஆனந்த தாயமான நல்ல தோட்டம். என்ன சந்தோஷம், என்ன ஆனந்தம், என்ன சந்தோஷம், என்ன ஆனந்தம். ஏசப்பா என்னோடு வாழ்வதினாலே, ஏசப்பா என்னோடு வாழ்வதினாலே. கியானியா குருவிய பாரு, சந்தோஷமா பாடு பாரு. இறைப்பதில்லை, அறுப்பதில்லை, களஞ்சியத்தை சேர்ப்பதில்லை, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, கர்த்தரை நம்புது பாரு.
நான் ஒரு வழி போக்கேங்க, திருடர் கையில் அகப்பட்டேங்க. நான் ஒரு வழி போக்கேங்க, திருடர் கையில் அகப்பட்டேங்க. அடி அடின்னு அடிச்சு காசையெல்லாம் எடுத்துக்கிட்டு குற்றுயிரா விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த வழி போன ரெண்டு பேரும் தொடல, கத்தி கத்தி பார்த்தேன் கண்டுக்கவே இல்லை. அந்த வழி போன ரெண்டு பேரும் தொடல, கத்தி கத்தி பார்த்தேன் கண்டுக்கவே இல்லை. என்னை தேடி ஒருவர் வந்தார், சாக கடந்த என்னையும் காப்பாற்றினார். என்னை தேடி ஒருவர் வந்தார், சாக கடந்த என்னையும் காப்பாற்றினார். தம்பி தங்க போற எங்க, இயேசு சாமி இருக்காரு இங்க. தம்பி தங்க போற எங்க, இயேசு சாமி இருக்காரு இங்க. உன் காயப்பட்ட மனச அவர் காயம் கட்டுவார், நீ காலமெல்லாம் வாழ்வதற்கு பாதை காட்டுவார். உன் காயப்பட்ட மனச அவர் காயம் கட்டுவார், நீ காலமெல்லாம் வாழ்வதற்கு பாதை காட்டுவார். நல்ல பாதை காட்டுவார், நல்ல பாதை காட்டுவார்.
கை தட்டுங்க எல்லாரும். உங்க டீம் தானே விளையாடுறாங்க. விட்டு நின்னுங்க.
அடி அடின்னு அடிச்சு காசையெல்லாம் எடுத்துக்கிட்டு குற்றுயிரா விட்டுட்டு போயிட்டாங்க. அடி அடின்னு அடிச்சு காசையெல்லாம் எடுத்துக்கிட்டு குற்றுயிரா விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த வழி போன ரெண்டு பேரும் தொடல, கத்தி கத்தி பார்த்தேன் கண்டுக்கவே இல்லை. அந்த வழி போன ரெண்டு பேரும் தொடல, கத்தி கத்தி பார்த்தேன் கண்டுக்கவே இல்லை.
செப்பலம் தூக்கிங்க, செப்பலம் தூக்கிங்க.
என்னை தேடி ஒருவர் வந்தார், சாக கடந்த என்னையும் காப்பாற்றினார்.
பின்னாடி பூரா செப்பலா இருக்கு.
என்னை தேடி ஒருவர் வந்தார், சாக கடந்த என்னையும் காப்பாற்றினார். தம்பி தங்க போற எங்க, இயேசு சாமி இருக்காரு இங்க, தம்பி தங்க போற எங்க, இயேசு சாமி இருக்காரு இங்க. உன் காயப்பட்ட மனச அவர் காயம் கட்டுவார், நீ காலமெல்லாம் வாழ்வதற்கு பாதை காட்டுவார். உன் காயப்பட்ட மனச அவர் காயம் கட்டுவார், நீ காலமெல்லாம் வாழ்வதற்கு பாதை காட்டுவார். நல்ல பாதை காட்டுவார், நல்ல பாதை காட்டுவார்.
இயேசுப்பா, இந்த நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இதோ காலை முதல் மதியம் வரைக்குமா கர்த்தராகிய தேவனுடைய கிருபை எங்களோடு கூட இருந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த VBS முதலாம் நாளினுடைய இந்த இரண்டாம் பகுதியை கர்த்தராகிய தேவன் ஆசீர்வதித்து கொடுங்க தகப்பனே. பிள்ளைகளை கர்த்தராகிய தேவன் நீர் இன்னும் உம்முடைய ஞானத்தை கொடுத்து நீர் வழி நடத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுது கற்றுக் கொடுக்கவிருக்கக்கூடிய வசனங்கள், பாடல்கள் எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்ததாமே பிள்ளைகளுக்கு ஒருமனப்பாட்டின் ஆவியை தந்து நல்ல முறையில கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கிருபை தந்து நீர் வழி நடத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோங்க. தாவே, பாலகன் வாயினாலே துதிகளை உண்டு பண்ணுவேன் என்று சொன்ன தேவன், இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்மை துதிக்கக்கூடிய துதி வீரர்களாக, ஜெப வீரர்களாக எழும்பத்தக்கதாக இந்த VBS பயன்படும்படிக்காக நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நீங்களே வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.